கட்சியின் நலனுக்காக மகனையை தூக்கி எறியும் நேர்மையான தலைவர் ஐயா Ramadoss ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மகனின் நலனுக்காக கட்சியையும் கட்சியின் நபர்களை விரட்டி அடிக்கும் சுயநலமான தலைவர் ஐயா வைகோ. Ramadoss ஐயா தன் உடன் இருப்பவர்களை கைவிடாமல் விஸ்வாசி என்று பட்டம் கட்டுகிறார். ஆனால் வைகோவோ தன் உடன் பயணிப்பவர்களை துரோகி என்று பட்டம் கட்டி கட்சியை விட்டு வெளியேற்றுகிறார். முதிர்ந்த தலைவரான ஐயா Ramadoss தன்னை நம்பியவர்களுக்கு தினமும் நம்பிக்கை கொடுக்கிறார். வைகோ தன்னை நம்பியவர்களுக்கு முட்டாள்தனமாக முடிவெடுத்து துரோகம் பட்டம் கட்டுகிறார். ஐயா Ramadoss, ஐயா வைகோ இவங்க ரெண்டு பேரோட அரசியல் ஆளுமையும் அரசியல் அனுபவம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஏஜ்ல தான் இருக்கும். அவங்க ரெண்டு பேருமே ஒரு முதிர்ச்சி பெற்ற தலைவர். ஆனா இன்னைக்கு ஐயா Ramadoss வந்து எவ்வளவு பெரிய ஒரு முன் உதாரணமா இருக்காரு அப்படின்னு ஐயா வைகோ தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த ஒரு தெளிவான விளக்கமும் பதிவும். ஐயா Ramadoss அவர்கள் கட்சியில நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே அந்த கட்சியின் தொண்டர்கள் மட்டும் இல்ல, ஒட்டுமொத்த மக்களையுமே பாதிக்கிற அளவுக்கு தான் இருக்கு. ஒரு தந்தைக்கு ஒரு மகனால எப்படியெல்லாம் வந்து வலியும் வேதனையும் வரக்கூடாது அப்படின்றத ரொம்ப விளக்கமா எடுத்து சொல்றாரு ஐயா. சமீபத்துல ஒரு செய்தி வந்தது, பாமக தொண்டர்கள் மட்டும் இல்ல ஒட்டுமொத்த தமிழ்நாடு மக்களுக்கும் ஒரு பேர் அதிர்ச்சியாகவும் பேர் இடியாகவும் இருந்தது. ஐயா Ramadoss அவர்கள் வீட்டுல தான் உட்காரக்கூடிய அந்த இருக்கைக்கு அடியில ஒரு ஒட்டு கேட்கும் கருவி, கிட்டத்தட்ட வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட ஒரு ஒட்டு கேட்கும் கருவி இருந்தது. இதை பத்தி ரொம்ப விலாவரியா பேசியிருந்தாரு ஐயா சவுக்கு சங்கர். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் ஐயா கூட தனிப்பட்ட முறையில பேசும் பொழுதுதான் ஐயா கிட்ட நிறைய விஷயங்கள் நான் விவாதிச்சேன். அந்த விஷயங்களை அன்புமணி பொது வெளியில போட்டு உடைக்கிறாரு. ஐயா Ramadoss க்கு மிகப்பெரிய குழப்பம், நம்ம என்ன பேசினாலும் தன்னுடைய மகனுக்கு எப்படி தெரியுது, கிட்டத்தட்ட எதிர்த்தரப்புல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே எப்படி தெரியுது, நான் ஏதாவது இங்க ஒரு சில விஷயங்கள் பேசினா அதை அவன் பொது வெளியில போட்டு உடைக்கிறான் அப்படின்னு ரொம்ப குமுறி இருக்கிறாரு. இதுல சந்தேகம் அடைஞ்ச ஐயா Ramadoss நிபுணர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி இந்த வீட்டுக்குள்ள ஏதாவது ஒட்டு கேட்கக்கூடிய கருவிகள் இருக்கா அப்படின்னு ஆய்வு செய்யணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஆய்வு செய்யும் போதுதான் பல தகவல்கள் அவருக்கு ரொம்ப அதிர்ச்சிகரமா கிடைச்சிருச்சு. இவங்க வீட்டு வைஃபைல இருந்து சிசிடிவி கேமரால இருந்து எல்லாமே ஹேக் செய்யப்பட்டிருக்கு. இது வேற ஒரு கண்ட்ரோல்ல ஒரு அட்மின் கிட்ட இருந்திருக்கு. இது எப்படின்னா, ஒரு கட்சியில வேற ஒருத்தர் செஞ்சாலே இந்த வலியையும் வேதனையும் ஏத்துக்க முடியாது. ஆனால் பெற்ற மகனை இந்த மாதிரி செய்யும் பொழுதுதான் ஐயா Ramadoss அவர்கள் உச்சத்துக்கே போய், இனிமேல் என்னோட இனிஷியலை வேணா நீ பயன்படுத்திக்கலாம், ஆனா என்னோட பேரை நீ எங்கேயுமே பயன்படுத்தக்கூடாது, ஏனென்றால் Ramadoss அப்படின்ற ஒரு பேரு தான் உனக்கு அடையாளமே அப்படின்னு தெல்ல தெளிவா சொல்லிட்டாரு. இதை யார் மறுத்தாலும் இதுதான் உண்மை. நமக்கு கூட முன்னாடி ஒரு சந்தேகம் இருந்தது, இவங்க வந்து கட்சியில வந்து ஒரு ஸ்டண்ட் அடிக்கிறாங்களோ, எலெக்ஷன் நேரம் வருது, ஒரு பேரத்துக்காக இப்படி பண்றாங்களோன்னு. ஆனா ஐயா Ramadoss அவர்களை பார்க்கும்போது இன்னைக்கு நமக்கே மனசு கஷ்டமா இருக்கு. ஒரு தந்தை, அவர் ஆனா உன்னா சொல்றாரு, தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை, ஆனா என்னுடைய புள்ளை வந்து இதை தாண்டி வந்து போயிட்டான், என்னோட கண்ட்ரோலே இல்லை அப்படின்னு ரொம்ப வேதனையோட சொல்லியிருக்காரு. அவர் ஏற்றுக்கொண்டாலும் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும் அன்புமணி அப்படின்ற இன்னைக்கு ஒரு நபரை உலகம் முழுவதும் அறியறதுக்கு செஞ்சது அவருடைய தந்தை ஐயா Ramadoss தான். இப்படி பாமக கட்சிக்குள்ள இவ்வளவு பெரிய சூழல் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்துல கூட கட்சியின் தொண்டர்கள் மனம் கோணாமல் இன்று வரை விடாப்புடியாக உறுதியாக மகனுக்கு எதிராக அப்ப என்ன சொல்ல வர்றார் ஐயா? கட்சியா மகனான்னு பார்க்கும்போது என்னுடைய கட்சி தான் இது, நான் உருவாக்கிய கட்சி, நான் சொல்வதை தான் செய்ய வேண்டும் அப்படின்னு ரொம்ப உறுதியா இருக்கிறாரு. ஆனா இன்னொரு பக்கம் வேடிக்கையிலையும் வேடிக்கை ஒரு டிராமா கோஷ்டி. இந்த டிஎம்கே அப்படின்னாலே ஒரு டிராமா கோஷ்டி தான். அதுல இருந்து வெளியில வந்த ஒரு டிராமா கோஷ்டி தான் மதிமுகன்ற ஒரு கோஷ்டி. சமீபத்துல அவருடைய மகன் ஐயா வைகோவுடைய மகன் Durai Vaiko, அவருக்கும் Mallai Sathya இவங்க ரெண்டு பேருக்கும் மிகப்பெரிய மோதல் உருவாயிருக்கு அப்படின்னு ஊடகம் முழுவதும் செய்திகள் வந்தது. ஆனா உடனடியாக ஐயா வைகோ ரெண்டு பேரையும் உட்கார வச்சு சமரசம் பேசி இவங்க ரெண்டு பேரும் ஒற்றுமையா தான் இருக்காங்க, நீங்க இதை ஊதி பெரிதாக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. அப்ப என்ன சொன்னீங்க? எந்த பிரச்சனையும் இல்ல, இவங்க ஒற்றுமையா தான் இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஆனா இப்ப ஐயா வைகோ சொல்றாரு, Mallai Sathya போல ஒரு துரோகியை நான் பார்த்ததே இல்லை. கடந்த ஐந்தாண்டு காலமாக எப்படி கடந்த ஐந்தாண்டு காலமாக கட்சிக்கு துரோகம் செஞ்சுட்டே இருந்தாராம், கட்சிக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தாராம். இதை பத்தி அவர் மேடையில பேசி முடிச்சதுக்கு அப்புறம் ஏர்போர்ட்ல வச்சு அவர்கிட்ட செய்தியாளர்கள் கேள்வி கேட்கும்போது அவர் சொல்றாரு, என்னை பற்றி வந்து அவதூறு பரப்புற அளவுக்கு ஃபேக் ஐடிஸ் சோசியல் மீடியாஸ்ல வந்து எழுதுறாங்க, அவங்க கூட இவர் கூட்டு வச்சிருக்கிறாரு, அவங்க கூட இவர் வந்து சதி செய்யறாரு, இதுதான் இவர் பண்ணக்கூடிய துரோகம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு மூன்றாம் தர ஒரு அரசியல்வாதியோ இல்ல வந்து மூன்றாம் தர பேச்சாளரோ இந்த மாதிரி ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க அப்படின்னா அதை ஏத்துக்கலாம், யாரோ ஒருத்தவங்க ஃபேக் ஐடியில இருந்து பேசுறாங்க அப்படின்னு. இப்ப மதிமுகன்னு போட்டாலும் சரி, திமுக, இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சிகள் அடங்கும் அண்ணன் சீமான் அப்படின்னு நீங்க போட்டீங்கன்னா ஆயிரம் பேர் சீமான் பேர்ல இருக்கான். அப்ப அது எல்லாத்துக்கும் அண்ணன் சீமான் பொறுப்பேற்க முடியுமா? வைகோன்னு போட்ட ஆயிரம் வைகோ இருக்காங்க, ஸ்டாலின் போட்ட ஆயிரம் ஸ்டாலின் இருக்காங்க. ஃபேக் ஐடியில இருந்து ஒரு விஷயம் வந்துச்சா சரி, அந்த ஐடியா ஃபேக்குன்னு சொல்றீங்க, அவங்க கூட இவர் பேசினாரு அப்படின்றதுக்கான சாட்சி உங்கள்கிட்ட என்ன இருக்கு? அப்ப என்ன, மகனுக்கு இப்ப வரும்போது யாரெல்லாம் சிவப்பு கம்பளம் விரிவிச்சு வரவேற்கிறாங்களோ அவங்க எல்லாரையும் கட்சிக்குள்ள வச்சுக்கணும், யாரேனும் ஒரு குரல் எதிராக வந்தால் அவர்களை கட்சி விட்டு நீக்கணும். அப்ப எப்படி நீக்கணும்? துரோகி பட்டத்தை கட்டி தான் நீக்கணும். இதுல ஐயா வைகோ இந்த மதிமுக கட்சியை உருவாக்கின வரலாறு இன்றைய தலைமுறை பல பேருக்கு தெரியாது. கட்சியில வந்து அவரை வந்து ஓரம் கட்டுறாங்க, திமுக தொண்டர்களாலும் சரி நிர்வாகிகளாலும் ஐயா கலைஞராலும் இவர் ஓரம் கட்டப்படுறாரு அப்படின்னு ஒண்ணு. புரட்சி புயல் உண்மையிலே ஒரு புரட்சி புயலா தான் இருந்தாரு. இன்னைக்கு நம்ம சீமானனை பார்த்து இவ்வளவு சொல்றோம், ஆனா அன்னைக்கு பத்து சீமானுக்கு சமமா ஆர்ப்பரிச்சு பேசுவாரு. களத்துல எத்தனை பேர் இருந்தாலும் அத்தனை பேரையும் உற்சாகப்படுத்தி ஆர்ப்பரிக்கிற அளவுக்கு இவர் பேசுவாரு. புரட்சி புயல்ன்ற பேரை பெற்று கட்சியிலிருந்து திமுக இருந்து கிட்டத்தட்ட பாதி மாவட்ட செயலாளர்களை உடைச்சு வெளியில கொண்டு வந்தாரு. எல்லாருமே வைகோ பின்னாடி அணிவகுத்தாங்க. அப்படி ஒரு புரட்சி புயலா இருந்த நீங்க இன்னைக்கு எந்த கட்சியை எதிர்த்து, எந்த சித்தாந்தம், தத்துவம், கோட்பாடு, கொள்கைகளை எதிர்த்து நீங்க கட்சி தொடங்குனீங்களோ அதே கட்சியோட போய் மெர்ஜா இருக்கீங்க. எதுக்கு? உங்கள்கிட்ட கொள்கையும் கிடையாது, தத்துவமும் கிடையாது. நீங்க எதற்கு பேசுறீங்க? இதுல எல்லார்ட்ட என்ன சொல்றீங்க? என்னைய பத்தி ஃபேக் ஐடியில தவறுதலா எழுதுறாங்க அப்படின்னு சொல்றீங்க. ஒருவேளை அது உண்மைன்னு வச்சுக்கோங்க. உங்களை பத்தி நல்லா எழுதுறதுக்கு என்ன இருக்கு? ஒரு நாலு விஷயம் நீங்களே சொல்லுங்க. உங்களை பத்தி பெருமையாவும் நல்லாவும் எழுதுறதுக்கு என்ன இருக்கு? எல்லாரும் சொல்றாங்க மதிமுக தலைவர் வைகோன்னு. ஆனா நான் சொல்றேன், நீங்க மதிமுக தலைவர் கிடையாது, நீங்க ஒரு ப்ராஜெக்ட் மேனேஜர். உங்களுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, குறிப்பிட்ட தேர்தலில் இந்த ப்ராஜெக்டை போய் முடிச்சிட்டு வாங்க வைகோ, இதுதான் உங்க அசைன்மெண்ட் அப்படின்னு கொடுப்பாங்க. அந்த ப்ராஜெக்டை முடிச்சுட்டு யாரு அரசியல்ல ஆட்சிக்கு வரக்கூடாது அப்படின்ற தடுக்கிற வேலையை நீங்க பண்ணுவீங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல ஐயா விஜயகாந்த் அவர்கள் திமுக நோக்கி படையெடுக்கிறாரு. ஒருவேளை அவர் திமுக கூட சேர்ந்துட்டாருன்னா அதிமுக வீழ்ந்துரும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் ஆபரேஷன் விஜயகாந்த். மக்கள் நல கூட்டணின்னு ஒரு டிராமாவை போட்டு ஐயா விஜயகாந்தை இந்த அளவுக்கு கீழே இறக்குனது நீங்க தான். அதுக்கு முழு பொறுப்பும் நீங்க தான். கொஞ்ச நெஞ்ச காமெடியா நீங்க பண்ணியிருக்கீங்க. அதே போல மக்கள் எல்லாருமே எப்ப இந்த கூட்டணி வேண்டும் என்று எதிர்பார்ப்பாங்களோ அப்போ அந்த கூட்டணிக்கு போறது கிடையாது. எப்ப இந்த கூட்டணி வேண்டாம் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்களோ அந்த நேரத்தில் அந்த கட்சிகளோட போய் கூட்டணி வைக்கிறது. இப்ப என்ன தேவைக்காக நீங்க திமுகவை இவ்வளவு தூரம் தூக்கி பிடிக்கணும்? ஒரு நாலு சீட்டு நாலு சீட்டு கொடுப்பாங்கன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக நமக்கு பின்னாடி நம்ம மகன் வந்துடணும், அவரை வந்து யாரும் கைவிட்டுறக்கூடாது அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக எந்த கட்சியிலிருந்து வெளியில வந்தீங்களோ அதே கட்சியோட இப்ப போய் சேர்ந்துருக்கீங்க. இப்ப நான் உங்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோளை என்ன சொல்றேன்னா, நீங்க எம்டிஎம்கேன்னு வச்சுக்க வேண்டாம், அதை டிஎம்கே பார்ட் டூன்னு வச்சிருங்க, இல்ல டிஎம்கே கூட கொண்டு போய் மெர்ஜ் பண்ணிருங்க. இதுல வேற உங்களுக்கு வந்து பயங்கர கோபம், சுயமரியாதைக்காக நாங்க கட்சி தொடங்கணும், நாங்க போய் உதயசூரியன் சின்னத்துல வந்து நிக்க மாட்டோம் அப்படின்னு உங்க மகன் ஆர்ப்பரிச்சு பேசினாரு. ஆனா சொல்லிட்டு எந்த சின்னத்துல நின்னீங்க? அப்ப என்ன சமரசம் ஆயிருது, காம்ப்ரமைஸ் பாலிடிக்ஸ். இந்த பாலிடிக்ஸை பண்றதுக்கு நீங்க ஐயா ராமதாஸை பார்த்து தெரிஞ்சுக்கலாம், நிறைய விஷயம் அறிவுரைப்பட்டிருக்கலாம். நீங்க எந்த கொள்கைக்காக இப்ப திமுகவோட இருக்கீங்க? பாஜகவின் எதிர்ப்பு அப்படின்னு சொல்றீங்க, ஸ்டெர்லைட்டை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? நீட் தேர்வை பத்தி உங்க நிலைப்பாடு என்ன? ஒருவேளை நீட் தேர்வை நாங்கள் எதிர்க்கிறோம் அப்படின்னு சொன்னா இது வரைக்கும் திமுக என்ன பண்ணிருக்கு? தம்பி அஜித்குமாரோட மரணத்துல உங்களுடைய நிலைப்பாடு என்ன? சாத்தான்குளம் வழக்குல அவ்வளவு கொந்தளிச்சு பேசுனீங்க, மைக்கையே கடிச்சிருப்பீங்க, அந்த அளவுக்கு கோபமா பேசுனீங்க. ஆனா அஜித்குமார் வழக்குல நீங்க வாயவே திறக்கலையே. அப்ப கூட்டணி கட்சிகளுக்கு ஒரு நிர்பந்தத்தை திமுக கொடுக்குது. அந்த திமுகக்கு வழக்கம் போல சொம்பு இல்ல அண்டாவை தூக்கிட்டு நீங்களும் போக ஆரம்பிச்சிட்டீங்க. உங்களை முதிர்ந்த தலைவர் அப்படின்னு சொல்லணும்னு நினைச்சாலும் கூட இல்ல இவர் வந்து முதிர்ந்த தலைவரே கிடையாது, ஒரு சைஸ் ஆயிட்டாரு அப்படின்னு நமக்கு யோசிக்க வைக்குது. ஒரு ஸ்டேஜ்ல நீங்க நின்று பேசிட்டு இருக்கீங்க, உங்க பேச்சை கேட்க பிடிக்கல பொறுக்கல, அவன் எந்திரிச்சு வெளியில போறான். யாரு? உங்க கட்சியின் தொண்டன் தான். போறவன மைக்லயே கத்துறீங்க, நீ வந்து உள்ள வந்தாதான் நான் பேசுவேன், இல்லைன்னா நான் போயிருவேன், வா வான்னு கத்துறீங்க. ஐயா நீங்க பேசும்போது நீங்கள் ஈர்க்கணும், அவனை நகர விடாம உங்களுடைய கருத்துக்களும் தத்துவங்களும் அவனை ஈர்க்கணும், அவனுக்கு மிகப்பெரிய ஒரு உந்துதலை கொடுக்கணும். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? அவன்கிட்ட கெஞ்சிட்டு இருக்கீங்க, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கீங்க, வெளியில போகாத போகாதுன்னு. உடனடியாக என்ன ஆயிருது? அங்க இருந்த இருக்கைகள் எல்லாமே காலி ஆயிருச்சு. அந்த இருக்கைகளை செய்தியாளர்கள் படம் பிடிக்கிறாங்க. படம் பிடிச்ச செய்தியாளர்களை நீங்க என்ன சொல்றீங்க? அவன்கிட்ட இருந்து கேமராவை பிடுங்கு, நீ எல்லாம் எதுக்கு காலி சேரை எடுக்கிற, இருக்கிறத தானே எடுத்தாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றீங்க? ஆட்சியில் இருக்கக்கூடிய கட்சிகளோட நாங்க கூட்டணி வச்சிருக்கோம், அதனால நாங்க என்ன வேணாலும் பேசலாம். பத்திரிகையாளர்கள் நீங்க மிரட்டுறீங்க, நீங்க ஒரு மெச்சூர்டான பொலிட்டிக்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க, ஒரு நேர்மையான அரசியல் அப்படின்ற கோட்டுல இருந்து நீங்க என்னைக்கும் நகர்ந்து போயிட்டீங்க. இன்னைக்கு உங்க மகன், இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் திமுகவை பார்த்து வாரிசு அரசியல் பண்றாங்க, இதை எப்படி நாங்க ஏத்துக்கிறது அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு சொன்ன எல்லா கட்சியும் வாரிசை கொண்டாந்து களத்துல இறக்கி இருக்கு. இதுல யாரு எந்த கட்சி வந்து இப்ப வாரிசை இறக்கல, எந்த கட்சி உண்மையிலே நேர்மையா இருக்குது அப்படின்றத மக்கள் முடிவு பண்ணட்டும். ஆனா எந்தெந்த கட்சிகள் வாரிசு அரசியலை எதிர்த்து விட்டு இன்னைக்கு தேவைக்காக சுயநலத்திற்காக வாரிசுகளை கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்றத மக்கள் சிந்திச்சு பார்க்கணும். அதே போலதான் ஐயா திமுக வந்து வாரிசு அரசியல் இருக்கு, இதையெல்லாம் மக்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், மக்கள் கிளர்ச்சி செய்வார்கள், புரட்சி செய்வார்கள் அப்படின்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு ஐயா வாயில என்ன கொலக்கட்டையா வச்சிருக்கீங்க அப்படின்னு நான் கேட்கல, உங்க கட்சியில இருக்கக்கூடிய தொண்டர்களே கேட்கறாங்க. ஒரு நாளாவது தொண்டர்களின் மனநிலையை ஏற்று நீங்க நடந்திருக்கீங்களா? இன்னைக்கு ஐயா ராமதாஸோட ஏன் நான் உங்களை ஒப்பிட்டு பேச வேண்டிய தேவை இருக்கு? அவரை பாருங்க, கட்சியின் தொண்டர்கள் நிர்வாகிகள் அவங்களின் குரலாக ஒலித்துக் கொண்டிருக்கிறார். பெற்ற மகனை தூக்கி போட்டாருங்க, பெத்த மகனை தூக்கி போட்டாரு. ஆனா நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? உங்க பெத்த ஒத்த மகனுக்காக கட்சியில இருக்கவங்கள துரோக பட்டம் கட்டுறீங்க. Mallai Sathya சொல்றாரு, இப்படி என்னை துரோகின்னு சொல்றதுக்கு நான் செத்த பிணமா இருந்துட்டு போயிடலாம்.
தலைவருக்காக உயிருடன் இருக்கும் வரை நான் வந்து மிகப்பெரிய போராளியாக தான் இருப்பேன், தலைவருக்காக தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுடைய வாழ்க்கை, அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய போராட்டம், எவ்வளவு எதிர்பார்ப்பு இல்லாமல் எவ்வளவு தியாகங்களை செஞ்சு உங்க கூட இருப்பாங்க. அவங்கள ரொம்ப எளிதா துரோகி அப்படின்னு சொல்லி கட்சியில பட்டத்தை கட்டி வெளியேற்றுறது. அப்போ உங்க மகன் என்ன சரியா செஞ்சுட்டாரா எல்லாமே? அதை பத்தி யாராவது கேள்வி எழுப்புனா அதுக்கு நீங்க பதில் சொல்லுவீங்களா? இதுல வந்து ஐயா வைகோ வந்து இதை மாற்றிக்கொள்ள வேண்டும், இனி வரும் காலங்களில் இப்படி மாற்றிக்கொள்ள வேண்டும் அப்படிலாம் கருத்துக்கள் கிடையாது. குறிப்பா மதிமுக தொண்டர்கள் நீங்க அலசி ஆராய வேண்டும். இந்த கட்சி கிட்டத்தட்ட கிளைமேக்ஸ் ஸ்டேஜுக்கு போயிருச்சு. இனிமேல் தயவு செய்து ஒரு நல்ல கட்சியை, நல்ல தலைவனை, நல்ல தத்துவத்தை, சுயநலம் இல்லாத அரசியலை நீங்கள் தேர்வு செய்ய வேண்டும் என்பது என்னுடைய ஆழமான கருத்து.